ஆலந்தூரில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றி இனிப்புகள் அன்னதானம் வழங்கி தேமுதிகவினர் கொண்டாட்டம். சென்னை ஆலந்தூர் மேற்கு பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தென் சென்னை தெற்கு மாவட்டம் சார்பில் தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆலந்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் ஜி தர்மா தலைமையிலும் மாவட்ட அவைத்தலைவர் ஆர் செல்வம், மாவட்ட பொருளாளர் சி செல்வ ஜோதிலிங்கம் ஒருங்கிணைப்பிலும் 161வது வட்டக்கழக செயலாளர் PK Murugan ஏற்பாட்டிலும் வெகு விமர்சையாக கேப்டன் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் விகோ சூர்யா கழக கொடியேற்றி வைத்து இனிப்புகள் அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் 161வது வட்டம் ஆலந்தூர் மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை அருகில் கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவருக்கும் அறுசுவை விருந்து சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்வில் கிளை, வட்டம், பகுதி, மாவட்டம் மற்றும் மகளிர் அணியினர், தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.